பெருக்கலின் நான்காவது நிலைக்கு உங்களை வரவேற்கிறேன். சில கணக்குகளை பார்ப்போம். 235 பெருக்கல் 2 நிறங்களை பயன்படுத்தப் போகிறேன். பெருக்கல் 47 என்று சொல்வோம். நான்காம் கட்ட கணக்குகளை தொடங்குவோம். முந்தைய மூன்றாம் கட்டத்தைப் போலவேதான் இதுவும். அந்த 7ஐ 235ஆல் பெருக்குவோம். 7 பெருக்கல் 5 என்பது 35. 7 பெருக்கல் 3 என்பது 21. இதோடு ஏற்கனவே எடுத்து வந்த 3ஐ கூட்டினால் 24. 7 பெருக்கல் 2 என்பது 14. இதோடு நாம் கொண்டு வந்த 2ஐ கூட்டினால் 16 ஆகும். 7ஐ வைத்து பெருக்கலை செய்துவிட்டோம். இனி 4ஐ எடுக்க வேண்டும். 4 10ஆம் இடத்தில் உள்ளதால் ஒரு பூஜ்ஜியத்தை இங்கு சேர்க்க வேண்டும். இந்த 235ஐ 4ஆல் அல்ல 40ஆல் பெருக்கியதாகும். அதற்காகத்தான் ஒரு பூஜ்ஜியத்தை அங்கு போட்டோம். அங்கு ஒரு பூஜ்ஜியத்தை போட்டதும் வெறும் 4 என்று செய்யலாம். இனி அங்கு 4 பெருக்கல் 5 என்பது 20 என்று வரும். முன்பு வந்ததை பொருட்படுத்த வேண்டாம். 4 பெருக்கல் 3 என்பது 12. பிளஸ் நாம் கொண்டு வந்த 2 சேர்த்தால் 14. 4 பெருக்கல் 2 என்பது 8. அதோடு நாம் எடுத்து வந்த 1 கூட்டினால் 9. நாம் இப்போது அனைத்தையும் கூட்டலாம். 5 பிளஸ் 0 என்பது 5. 4 பிளஸ் 0 என்பது 4. 6 பிளஸ் 4 என்பது 10. 1 மேலே எடுத்து செல்வோம். 1 பிளஸ் 1 பிளஸ் 9 என்பது 11. ஆக எல்லாம் கூட்டினால் வரும் விடை 11,045 ஆகும். இன்னொரு கணக்கை செய்வோம். என்னிடம் 873 பெருக்கல் இந்த எண்களை அதிகப்படுத்தி விடுகிறேன். 873 தடவை பெருக்க வேண்டும். பெரிய எண்கள் 90 உங்களுக்கு நன்கு புரியும், வேறு வண்ணங்களில் செய்கிறேன். 97ஐ எடுத்துக்கொள்வோம். ஏற்கனவே பார்த்துவிட்டதால் 98 என்று எடுத்துக்கொள்வோம். முன்பு போலவே ஒன்றாம் இடம் சென்றால் 8 உள்ளது. இதை கொண்டு 873ஐ பெருக்குவோம். 8 பெருக்கல் 3 என்பது 24. இதில் 2ஐ மேலே எடுத்து செல்வோம். 8 பெருக்கல் 7 என்பது 56. நாம் கொண்டு வந்த 2ஐ சேர்த்தால் 58. இந்த 5ஐ மேலே கொண்டு செல்வோம். 8 பெருக்கல் 8 என்பது 64. பிளஸ் 5 நாம் சேர்க்க 69 ஆயிற்று. 8ஆல் பெருக்கி முடித்துவிட்டோம். இனி 9ஆல் பெருக்க வேண்டும். அல்லது 873ஐ 90ஆல் பெருக்குவோம். 90க்கு பதில் 9 என்று எடுத்துக்கொள்வோம். 9ஆல் பெருக்கி பூஜ்ஜியத்தை சேர்ப்பதும் ஒன்றே. அதனால்தான் ஒரு பூஜ்ஜியத்தை இங்கே சேர்த்தேன். 9 பெருக்கல் 3. போன முறை செய்ததை அழித்து விடுவோம். 9 பெருக்கல் 3 என்பது 27.
2ஐ மேலே எடுத்து செல்வோம். 9 பெருக்கல் 7 என்பது 63 பிளஸ் 2. நாம் கொண்டு வந்தது மொத்தம் 65 ஆகிவிடுகிறது. 6ஐ மேலே எடுத்து செல்வோம். 9 பெருக்கல் 8 என்பது 72 பிளஸ் கொண்டு வந்த 6ஐ கூட்டினால் 78 வந்துவிடும். இப்போது மீண்டும் கூட்டுவோம். 4 8 பிளஸ் 7 என்பது 15, 1 பிளஸ் 9 பிளஸ் 5 என்பது 15, 1 பிளஸ் 6 பிளஸ் 8 என்பதும் 15 தான். மேலும் 1 பிளஸ் 7 என்பது 8 ஆகும். எனவே விடை 85,554. இதில் தவறுகள் எதுவும் இல்லை என நினைக்கிறேன். நாம் பார்க்கும் அடுத்த கணக்கு அடிப்படையை தொடும் என நினைக்கிறேன். அது ஐந்தாவது நிலையில் இருக்கும். ஏனெனில் 2 3 இலக்க எண்களை பெருக்கப் போகிறேன். வழிமுறை அதுவேதான். என்னிடம் 234 பெருக்கல் 3 நிறங்களை பயன்படுத்துவேன். 643 என்று வைத்துக் கொள்வோம். 643 என்று வைத்துக் கொள்வோம். முதலில் ஒன்றாவது இட 3 கொண்டு 234 பெருக்குகிறேன். 3 பெருக்கல் 4 என்பது 12. ஒன்றை மேலே கொண்டு செல்வோம். 3 பெருக்கல் 3 என்பது 9. இதனுடன் அந்த ஒன்றை கூட்டினால் 10 ஆகும். இதிலுள்ள ஒன்றை மேலே கொண்டு செல்வோம். 3 பெருக்கல் 2 என்பது 6 பிளஸ் 1 7 ஆகும். இதில் என்னவோ தவறு செய்துவிட்டேன். 3 பெருக்கல் 4 என்பது 12. அதுவே சரி, நான் குழம்பிவிட்டேன். இப்போது 4 அல்லது 40 செய்வோம். இது 40 என்பதாலும் 10வது இடத்தில் உள்ளதாலும் ஒரு பூஜ்ஜியத்தை இங்கே போடுகிறேன். 4 பெருக்கல் 4. மேலே உள்ளதை அழித்து விடுவோம். 4 பெருக்கல் 4 என்பது 16. இதில் ஒன்றை மேலே கொண்டு செல்வோம். 4 பெருக்கல் 3 என்பது 12 பிளஸ் 1 ஆக 13. 4 பெருக்கல் 2 என்பது 8 பிளஸ் 1 என்றால் 9. 4 அல்லது 40 கொண்டு பெருக்கிவிட்டோம். இனி 6, அதாவது 600. இது ஒரு 600 என்பதால் 2 பூஜ்ஜியங்களை இங்கே சேர்த்துக் கொள்வோம். பின் 6 என்றே வைத்துக் கொள்கிறோம். முன்பு செய்ததை அழித்து விடலாம். 6 பெருக்கல் 4 என்றால் 24. இதில் உள்ள 2 மேலே எடுத்து செல்வோம். 6 பெருக்கல் 3 என்பது 18 பிளஸ் 2 என்பது 20. இந்த இரண்டையும் மேலே கொண்டு செல்வோம். 6 பெருக்கல் 2 என்பது 12 பிளஸ் 2 என்றால் வருவது 14. இனி மொத்தமாக எல்லாவற்றையும் கூட்டுவோம். 2 6 7 பிளஸ் 3 பிளஸ் 4 14. ஒன்றை மேலே கொண்டு சென்றால் 1 பிளஸ் 9 10 ஆகும். 1 பிளஸ் 4 5 ஆகிறது. இங்கே ஒரு 1. விடை திரையில் நன்றாக தெரிகிறது என நம்புகிறேன். வந்த விடை 150,462 ஆகும். இப்போது நீங்கள் நான்காம் நிலை கணக்குகள் செய்வதற்கு தயார் எனலாம்.